Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் எட்டில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதியில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகலாம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அயோத்திதாசர் சிந்தனைகள். சமத்துவம், பகுத்தறிவு கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர்கள் யாரெல்லாம்னா தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர். தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யாருன்னா அயோத்திதாசர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யாருன்னா அயோத்திதாசர். அயோத்திதாசர் பெற்ற ஐந்து சிறந்த பண்புகள் எதெல்லாம்னா நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு. அயோத்திதாசர் எங்கு எப்போது பிறந்தார்? சென்னை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே இருபது. அயோத்திதாசரின் இயற்பெயர் காத்தவராயன். காத்தவராயன் யாரிடம் கல்வி மற்றும் சித்த மருத்துவம் பயின்றார்? அயோத்திதாச பண்டிதர். தம்மீது அன்பு காட்டிய ஆசிரியரின் பெயரை வைத்து கொண்டவர் யார்? அயோத்திதாசர். அயோத்திதாசர் எங்கு சென்று வாழ்ந்தார்? நீலகிரி. அயோத்திதாசர் திருமணத்திற்கு பிறகு எங்கு சென்றார்? பர்மா. பர்மாவில் கூலி தொழிலாளர்களாக வேலை செய்த தமிழர்களின் உரிமைகளுக்காக பாடுபட்டவர் யாருன்னா அயோத்திதாசர். தமிழ்நாட்டுக்கு திரும்பி ஒடுக்கப்பட்டோர் உரிமைக்காகவும் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்டவர் யாருன்னா அயோத்திதாசர். அயோத்திதாசர் அறிந்த மொழிகள் எதெல்லாம்னா தமிழ், வடமொழி, பாலி, ஆங்கிலம். அயோத்திதாசர் ஆழ்ந்து கற்ற பல்துறை நூல்கள் எதெல்லாம்னா இலக்கியம், இலக்கணம், கணிதம், மருத்துவம், சமய தத்துவம். ஆயிரத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை காலனா விலையில் தொடங்கியவர் யார்? அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் என்னும் இதழின் பெயரை ஓர் வருடத்திற்கு பிறகு என்ன பெயராக மாற்றினார்? தமிழன். இதழின் நோக்கம் என்ன? உயர்நிலையையும் இடைநிலையையும் கடைநிலையையும் பாகுபடுத்தி அறிய முடியாத மக்களுக்கு நீதி, நேர்மை, சரியான பாதை ஆகியவற்றை தெளிவுபடுத்துதல். தமிழன் இதழ் மூலம் எங்கெங்கு சமூக சிந்தனை, பகுத்தறிவு உணர்வுகளை பரப்பினார்? Tamil Nadu, Mysore, Kolar, Hyderabad, Rangoon, Malaysia, Australia, தென்னாப்பிரிக்கா. சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று உரிமையை பெற வேண்டும் என்றவர் அயோத்திதாசர். நிலவு நாளும் வளர்ந்து முழு நிலவாகி ஒளி வீசுவது போல் கல்வி நிறுவனங்களில் அறிவை வளர்க்கும் நூல்கள் கற்பிக்கப்பட வேண்டும். கல்வியோடு கைத்தொழில், வேளாண்மை, தையல், மரம் வளர்த்தல் போன்றவற்றையும் கற்க வேண்டும் என்றவர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள் எதெல்லாம்னா போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, சிமிட்டு இரத்தின சுருக்கம், பாலவாகடம். ஒரு மனிதன் அறிவு பெற கல்வி அவசியம் என்று கருதியவர் யார்? அயோத்திதாசர். பெரியாரின் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் என்று பெரியார் யாரை குறிப்பிடுகிறார்? பண்டிதமணி அயோத்திதாசர், தங்கவயல் அப்பாதுரையார். நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்றவர் அயோத்திதாசர்.
அயோத்திதாசர் கூறும் வாழும் முறை யாது? அன்பு கொண்டு வாழ வேண்டும். அன்பு கொண்ட நாட்டில் ஒரே நீர்த்துறையில் புலியும் பசுவும் நீர் அருந்தும் என்றவர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் எதெல்லாம்னா புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா, திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளவர் யாருன்னா அயோத்திதாசர். எந்த மருத்துவமனைக்கு அயோத்திதாசர் பண்டிதர் மருத்துவமனை என பெயர் சூட்டப்பட்டுள்ளது? சென்னை தாம்பரம் சித்த ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்த மருத்துவமனை. திராவிட மகாஜன சங்கம் யாரால் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? அயோத்திதாசர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது என்று ஆணித்தனமாக கூறியவர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் தன் காலத்தில் விதைத்த நற்சிந்தனைகள் யாவை? பகுத்தறிவு, இலக்கியம், சமூகம், சமயம், அரசியல், வரலாறு, தொழில் ஆகியவற்றில் புதிய சிந்தனைகளை விதைத்தார். Book back question. Ayothidasar dash சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். தென்னிந்திய சமூக சீர்திருத்தம். அயோத்திதாசர் நடத்திய இதழ் ஒரு பைசா தமிழன். கல்வியோடு டேஸ் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. கைத்தொழிலும். அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது ஆழ்ந்த படிப்பு. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மழை. அடுத்து கதை பகுதி மனித இயந்திரம். ஒரு மனிதனின் இரண்டு வகையான பண்புகள் எதெல்லாம்னா நல்லதை நினைப்பது, கெட்டதை நினைப்பது. மீனாட்சி சுந்தரம் என்ன வேலை செய்து வந்தார்? ஸ்டோர் குமாஸ்தா. மீனாட்சி சுந்தரத்தை பார்த்தால் மற்றவர்களுக்கு என்ன நினைவு வரும்? ஒரு பழுதுபடாத இயந்திரம். மீனாட்சி சுந்தரத்தின் ஆசை ஒரு மளிகை கடை வைக்க வேண்டும், கொழும்பு சென்று பணம் சம்பாதிக்க வேண்டும். அக்காலத்தில் இருந்த அளவை பெயர்கள் என்ன? மாக்காணி, வீசம். அக்காலத்தில் வழக்கத்தில் இருந்த நாணய பெயர்கள் என்ன? அணா, சல்லி, துட்டு. ஒரு ரூபாய் எத்தனை அணாக்களை கொண்டது? பதினாறு அணாக்கள். பேச்சு வழக்கில் அரை ரூபாயை எட்டணா என்றும் கால் ரூபாயை நாலணா என்றும் கூறுகின்றனர். மீனாட்சி சுந்தரத்தின் போலீஸ்கார நண்பர் யார்? கல்யாண சுந்தரம். சிறுகதை மன்னன் யார்? புதுமை பித்தன். புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். சிறுகதைகளில் புது உத்திகளை கையாண்டவர் புதுமை பித்தன். புதுமை பித்தனின் புகழ்பெற்ற நூல்கள் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோச்சனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது. மனித யந்திரம் சிறுகதை எந்த இதழில் வெளியானது? மணிக்கொடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.